வரக்கூடிய என்னுடைய மகனுக்கு நாளை பெருநாளாக இருக்கின்ற காரணத்தினால் அவருக்கு அணிந்ததுக்கு ஒரு புதிய ஆடையையும், அவருக்கு அணிந்ததுக்கு புதிய ஆடையையும், அந்த ஆடையினுடைய பணம், அந்த ஆடைக்கு பணம் பணம் தேவைப்படும்ல, அந்த ஆடையினுடைய பணத்தை எனக்கு மாதம் சம்பளம் தருவீங்களா, அந்த சம்பளத்துல என்ன செஞ்சுக்கோங்க, கழிச்சுக்கோங்கன்னு எழுதுறாங்க. உமர் ரலியல்லாஹு அன்ஹு நாட்டினுடைய பிரதமர், நாட்டினுடைய பிரதமர், இந்தியா சவுதி அரேபியாவினுடைய பிரதமர் கிடையாது, மற்ற எல்லா நாடுகளும், பலஸ்தீனுடைய பிரதமர் யார்? உமர் ரலியல்லாஹு அன்ஹு. எல்லா நாட்டினுடைய நான்கு கண்டங்களை தன் கரத்தில் வைத்திருக்கக்கூடிய உமர் அவர்கள் வாட்ச்மேனுக்கு கடிதம் எழுதுகின்றார்கள், வரக்கூடிய என்னுடைய மகனுக்கு அவர்களுக்கு அணிந்ததுக்கு ஒரு புதிய ஆடையையும் அந்த ஆடையினுடைய பணத்தை எனக்கு மாசம் சம்பளம் தருவீங்கல்ல, அந்த சம்பளத்துல கழிச்சுக்கோங்க அப்படின்னு என்ன செய்யறாங்க? உமர் அலிலாவுடைய உமர் அலிலா அவங்களுக்கு கடிதம் எழுதி அனுப்பி வைக்கின்றார்கள். உமர் அலிலாவுடைய மகன் அந்த கடிதத்தை வாங்கி சந்தோஷமா போறாங்க. ஏன் நாளைக்கு புது ட்ரெஸ் போட போறோம், எல்லாருக்குமே ஒரு சந்தோஷம் இருக்கும்ல, நாளைக்கு பெருநா நம்ம என்ன செய்ய போறோம், புதிய ஆடை போட போறோம் அப்படின்னு உடனே அந்த கடிதத்தை வாங்கிட்டு வந்து நேரா வந்து என்ன செய்யறாங்க, வாட்ச் மட்டும் கொடுக்குறாங்க. யார் கொடுக்குறா? உமர் அலி அல்லா அமீருல் மூமினின், ஒரு நாட்டினுடைய ஜனாதிபதி, ஒரு நாட்டினுடைய ஜனாதிபதியினுடைய மகன் குடிக்கின்றார். அதை பார்த்து விட்டு வாட்ச்மேன் நாட்டினுடைய பிரதமருக்கு கடிதம் எழுதுகின்றார். எப்படி தெரியுமா? அந்த கடிதம் வந்தவுடன் அந்த கடிதத்தை வாங்கி திருப்பி இவர் எழுதுகின்றார். என்ன எழுதுகின்றார்? உமரே, யாராவது தனியாக வந்து பைத்துல் மாலிலே எந்த ஒரு பொருள் கேட்டாலும் கொடுக்க கூடாது என்று நீங்கள் தான் சொல்லியிருக்கின்றீர்கள். யாராவது தனியாக வந்து பைத்துல் மாலிலே எந்த ஒரு பொருள் கேட்டாலும் கொடுக்க கூடாது என்று நீங்கள் தான் சொல்லியிருக்கின்றீர்கள். உங்களுடைய மகன் எப்படி வந்திருக்கிறாரு? தனியா வந்திருக்கிறாங்க. அடுத்து எழுதுகின்றார், இந்த மாதம் சம்பளத்தில் கழித்துக் கொள்ள வேண்டும் என்று நீங்கள் கூறுகின்றீர்களே, இந்த மாதம் வரைக்கும் நீங்கள் உயிரோடு இருப்பீர்கள், சம்பளம் வாங்கும் வரைக்கும் நீங்கள் உயிரோடு இருப்பீர்கள் என்ற அந்த வாரண்டி, அந்த கேரண்டியை கொடுத்தது யார் என்று யார் கேட்கிறார்? ஒரு வாட்ச்மேன் நாட்டினுடைய பிரதமருக்கு கடிதம் எழுதுகின்றார். எப்படி எழுதுகின்றார்? இந்த மாதம் வரைக்கும் உயிரோடு இருப்பீர்கள் என்ற அந்த வாரண்டியை கொடுத்தது யார் என்று கடிதத்தை எழுத. இந்த காலத்துல இது நடந்தா என்ன ஆகும்? இந்த காலத்துல ஒரு பிரதமருடைய மகன் போய் பைத்துல், அவங்க பைத்துல் மாலுக்கு போகவே தேவையில்லை, அவங்களுக்கு தன்னால் என்ன செஞ்சிரும், வந்துரும். ஆனா ஒரு நாட்டினுடைய பிரதமருடைய மகன் கடிதத்தை திருப்பி அனுப்புகின்றார். உமர் அலி அல்லாஹ்விடத்தில் அந்த கடிதம் ஒப்படைக்கப்படுகின்றது. உமர் அல்லா வாங்கி படிக்கின்றார்கள். என்ன ஆகும்? உமர் அல்லா ஏற்கனவே கோபக்காரவங்க, என்ன செஞ்சுருவாங்க, உடனே உடனே டக்கு டக்குன்னு வாழ உருவக்கூடிய உமர் அல்லா இதை இந்த கடிதத்தை பார்த்தவுடன் அழுகின்றார்கள், அழுகின்றார்கள். யா அல்லாஹ், என்னை நீ இரையச்சமானவனாக படைத்தாய், உன்னுடைய சிந்தனையிலிருந்து நான் வழித வரும்போது, உன்னுடைய நினைப்பில் இருந்து நான் வழித வரும்போது திரும்பவும் உன்னின் பக்கம் இழுத்துக் கொண்டாயே, உனக்கே.